கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டு இருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் அதிகாரம் ஏழு வசனம் பதினான்கு. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணினாகிலும் பெண்ணினாகிலும் மலடி இருப்பதில்லை. நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று எழுதியிருக்கிறபடி உங்கள் வியாபாரத்திலே, குடும்பத்திலே, வேலையிலே, ஊழியத்திலே இதுவரைக்கும் முடங்கி இருக்கும்படி செய்த மலட்டுத்தன்மையை நீக்கி புது புது நன்மைகள் பிறக்கும்படி விசேஷித்த கிருபையை கர்த்தர் உங்கள் மீது ஊற்றுவார். உங்கள் கடந்த கால தோல்விகளையும் எடுத்து வெற்றியாக மாற பண்ணுவார். சகல ஜனங்களிலும் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். சகல ஜனங்களிலும் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். ஜீவனுள்ள தேவநீர் என்னோடு இருப்பதினால், ஜீவனுள்ள தேவநீர் என்னோடு இருப்பதினால். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.